இன்றைய புனிதர். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது தூய பீட்டர் தமியான் விழாவை கொண்டாடுகிறது. ஆயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தூய பீட்டர் தமியான் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த தருணம் ஒரு நாள் பெனடிக்ட் துறவு மடத்தை சார்ந்த துறவிகள் சிலர் அவரை சந்தித்து ஆண்டவர் இயேசுவை குறித்தும் துறவற வாழ்வு குறித்தும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவற்றால் ஈர்க்கப்பட்ட பீட்டர் தமியான் தான் செய்து கொண்டிருந்த பேராசிரியர் பணியை விட்டுவிட்டு தூய பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்து துறவியானார். ஆண்டவர் இயேசு ஒருவரே உண்மையான சொத்து என அவரை பற்றி கொண்டு வாழத் தொடங்கினார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்தித்து பார்ப்போம். பீட்டர் தமியான் ஆயிரத்து ஏழாம் ஆண்டு இத்தாலியில் இருக்கும் ரவென்னா என்ற இடத்தில் வாழ்ந்த ஓர் ஏழை தம்பதிக்கு இளைய மகனாக பிறந்தார். பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் பீட்டர் என்பதுதான். பின்னாளில் தன்னுடைய மூத்த சகோதரரும் குருவாகவும் இருந்த தமியான் என்பவர் மீது கொண்டிருந்த மதிப்பினால் பெற்றோர் இட்ட பீட்டர் என்ற பெயரோடு தமியான் என்ற பெயரையும் சேர்த்து கொண்டு தன்னுடைய பெயரை பீட்டர் தமியான் என மாற்றிக்கொண்டார். பீட்டர் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தார். இதனால் இவர் தன்னுடைய இளைய சகோதரரின் கண்காணிப்பில் வளர்ந்தார். இந்த சகோதரர் மிகவும் கண்டிப்பானவர். அதே நேரத்தில் பீட்டரை சரியாக கவனிப்பதும் கிடையாது. தான் வைத்திருந்த பன்றிகளை மேய்ப்பதற்குத்தான் இவர் பீட்டரை அனுப்பி வைத்தார். இந்த நேரத்தில் பீட்டர் மிகவும் கஷ்டப்பட்டார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட பீட்டரின் மூத்த சகோதரரான தமியான் அவரை பன்றி மேய்க்கும் பொறுப்பிலிருந்து விடுவித்து பள்ளிக்கூடத்திற்கு சென்று கல்வி கற்க கேட்டுக்கொண்டார். அதற்கான செலவினங்கள் அனைத்தையும் தான் ஏற்பதாக உறுதி தந்தார். இவர் ஒரு குருவானார். பின்னாளில் பீட்டர் நன்றாக படித்து ஒரு பேராசிரியராக உயரும் வரைக்கும் இவர் பீட்டருக்கு பேருதவியாக இருந்தார். அதனால்தான் ஏற்கனவே சொன்னது போல இவர் தன்னுடைய சகோதரரின் பெயரையும் தன்னுடைய பெயரோடு சேர்த்துக்கொண்டு பீட்டர் தமியான் என தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார்.
பீட்டர் தமியான் பேராசிரியராக மாறிய பிறகு தன்னிடம் கல்வி கற்ற மாணவர்களுக்கு மிக சிறப்பான கல்வியை வழங்கினார். இயல்பிலேயே ஞானமும் அறிவும் கொண்டவரான பீட்டர் தமியானின் வகுப்புகளுக்காக மாணவர்கள் தவம் கிடப்பார்கள். அந்த அளவுக்கு இவர் சிறப்பாக பாடங்களை நடத்தி வந்தார். இத்தகைய தருணத்தில்தான் தூய ஆசிர்வாதப்பர் சபையை சேர்ந்த துறவிகள் இவரை வந்து சந்தித்து இவருக்கு கிறிஸ்துவை பற்றியும் துறவு வாழ்வை பற்றியும் குறித்து எடுத்துரைத்தார்கள். இவற்றால் ஈர்க்கப்பட்ட பீட்டர் தமியான் எல்லாவற்றையும் துறந்து தூய ஆசிர்வாதப்பர் சபையில் துறவியாக மாறினார். புனித பீட்டர் தமியான் ஒரு சீர்திருத்த டொமினிக்கன் துறவியும் திருத்தந்தை ஒன்பதாம் லியோ காலத்தில் ரோமின் புறநகரின் ஓஸ்தி மறைமாவட்ட கர்தினால் ஆயருமாவார். தாந்தே என்னும் பிரபல இத்தாலிய கவிஞர் இவரை புனிதர் அசிசியின் பிரான்சிஸ்கு முன்னோடியாக கருதி தனது புனைவு நூலில் இவர் விண்ணகத்தில் மிக உயரிய இடத்தில் இருப்பதாக கவிதை புனைந்துள்ளார். இவர் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருச்சபையின் மறை வல்லுனர் என அறிவிக்கப்பட்டார். கிபி சுமார் ஆயிரத்தி ஏழாம் ஆண்டு வடக்கு இத்தாலியின் எமிலியா ரோமாக்னா பிராந்தியத்திலுள்ள ரவென்னா நகரிலுள்ள பிரபலம். ஆனால் ஏழை குடும்பத்தில் கடைக்குட்டியாக பிறந்த இவர் சிறு வயதிலேயே அனாதையானார். ஆரம்பத்தில் இவரை தத்தெடுத்த சகோதரர்களில் ஒருவரால் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார். சொந்த சகோதரர் புறக்கணித்ததால் ஏழ்மையிலிருந்து தப்பி ரவென்னா மறைமாவட்டத்தின் குருவாக இருந்த தமது இன்னொரு சகோதரரான தமியானாஸ் என்பவரிடம் அடைக்கலம் புகுந்தார். அவர் பீட்டர் தமியானை நல்ல கல்விக்கூடங்களுக்கு அனுப்பி கல்வி கற்க செய்தார். அதன் காரணமாக பீட்டர் ஒரு பேராசிரியராக உயர்ந்தார். அவர் மிகவும் ஒழுக்க சீலராக இருந்தார். கடுமையான உழைப்புடன் ஜெபிப்பதற்கென்று பல மணி நேரம் செலவிட்டார். விரைவிலேயே அவர் பேராசிரியர் பணியை விட முடிவு செய்தவுடன் அவெல்லானாவில் உள்ள ஃபோன்டோ என்னும் இடத்திலுள்ள புனித ரோமுவார்டுவின் ஆசிர்வாதப்பர் சீர்திருத்த சபையில் சேர்ந்து முழு நேர ஜெப வாழ்வில் இணைய முடிவு செய்தார். அங்கே இரண்டு துறவியர் இருந்தனர். பீட்டர் தன்னுடைய உறக்கத்தை குறைத்து கொண்டு அதிக நேரம் ஜெபிப்பதில் மிகவும் ஆர்வமாயிருந்தார். அதன் காரணமாக அவர் தூக்கமின்மை நோயால் பாதிக்கப்பட்டார். அவர் தமது ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்காத வேளைகளில் திருவிவிலியம் படிப்பதில் செலவிட்டார். ஆசிர்வாதப்பர் சீர்திருத்த சபையின் மடாதிபதி தமது மரணத்தின் போது பீட்டரை தமது மடத்துக்கு தலைவராக நியமித்தார். பீட்டர் மேலும் ஐந்து துறவியரை அங்கு சேர்த்தார். அவர் தமது சகோதரர்களையும் தனிமை மற்றும் ஜெப வாழ்வுக்கு ஊக்கப்படுத்தினார். ரோமிலுள்ள இரண்டு ஆசிரமங்களுக்கும் அரசு அலுவலங்களுக்கும் இடையே இருந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார். அவர் கடுமையாக உழைத்து தன் சுய நலனுக்காக கிறிஸ்துவ ஆலயங்களின் புனித பொருட்களை பயன்படுத்தும் முறையை ஒழித்தார். தமது கத்தோலிக்க குருக்கள் கடின பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க ஊக்குவித்தார். மறை மாவட்ட குருமார்கள் ஒன்றாக வசிக்கவும் ஜெபம் மற்றும் மத காரியங்களில் ஈடுபடவும் வற்புறுத்தினார். பழமையான ஒழுக்கத்தை மீட்டார். வறுமை மீறல், தேவையற்ற பயணங்கள் மற்றும் சொகுசு வாழ்க்கை முறையை கண்டித்தார். அவர் பெசான்கான் ஆயருக்கு எழுதிய ஒரு கடிதத்தில், அங்குள்ள தேவாலய அலுவலகத்தில் இறைப்பாடல் பாடுபவர்கள் பாடல் பாடுகையில் அமர்ந்திருந்ததாக குறை கூறினார். அவர் பல கடிதங்கள் எழுதியுள்ளார். அவற்றில் சுமார் நூற்று எழுபது கடிதங்கள் நடப்பிலுள்ளன. நம்மிடையே இன்னும் அவர் எழுதிய சுமார் ஐம்பத்தி மூன்று மத சொற்பொழிவுகள், ஏழு உயிர்ப்புக்கள் மற்றும் சுயசரிதங்கள் உள்ளன. அவர் தமது எழுத்துக்களில் கோட்பாடுகளை விட கதைகள் மற்றும் மேற்கோள்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்தார். அவர் எழுதிய வழிபாட்டு அலுவலக சந்தங்கள் லத்தீன் மொழியில் அவரது திறமைக்கு சான்றாகும். தாந்தே அலிகியேரி இவரை புனித அசிசியின் பிரான்சிஸ்க்கு முன்னோடியாக கருதி தனது புனைவு நூலில் இவர் விண்ணகத்தில் மிக உயரிய இடத்தில் இருப்பதாக கவிதை புனைந்துள்ளார்.
அவர் தம்மை ஒஸ்டியா மாகாண கர்தினால் ஆயர் பதவியிலிருந்து விடுவிக்குமாறு அடிக்கடி கேட்டுக்கொண்டார். கடைசியாக இரண்டாம் அலெக்சாண்டர் இவரை விடுவித்தார். பீட்டர் தமியான் மீண்டும் ஒரு துறவியாகியதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அவர் திருத்தந்தையின் தூதராக பணிபுரிய இப்போதும் அழைக்கப்பட்டார். ஒரு முறை தனக்களிக்கப்பட்ட ஒரு பணியை முடித்துவிட்டு ரவென்னாவிலிருந்து திரும்புகையில் ஜொரத்தால் பாதிக்கப்பட்டார். துறவிகள் சூழ்ந்திருக்க பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அன்று அவர் உயிர் துறந்தார். புனிதர் பட்டம். இவரை கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுனர் என திருத்தந்தை பனிரெண்டாம் லியோ ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவித்தார். இவரின் நினைவு திருவிழா நாள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளாகும். இவருக்கு முறைப்படி புனிதர் பட்டமளிப்பு நிகழவில்லை என்பது குறிக்கத்தக்கது. இவரின் இறப்பு முதலே இவருக்கு மக்கள் வணக்கம் செலுத்தி வந்துள்ளனர். இவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலிருந்து ஆறு வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு தற்போது ஃபெயன்சா மறைமாவட்ட முதன்மை பேராலயத்தில் உள்ளது. தூய பீட்டர் தமியானின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் இவரிடமிருந்து நாம் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். பீட்டர் தமியான் சிறு வயதில் வறுமையிலும் ஏழ்மையிலும் மிகவும் கஷ்டப்பட்டதால் அவர் துறவியாக உயர்ந்த பிறகு தன்னுடைய மேசையில் இரண்டு அல்லது மூன்று ஏழைகளுக்கு எப்போதும் உணவிருக்குமாறு பார்த்து கொள்வார். வெளியே போகும் வழியில் பசியாயிருக்கும் யாரையாவது கண்டால் அவர்களுக்கு உணவு வாங்கி தருவார். அந்த அளவுக்கு இவர் ஏழைகள் மீது தனிப்பட்ட அன்பு வைத்திருந்தார். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு தன்னை பின்தொடர்ந்து வந்த மக்களை சுட்டிக்காட்டி சீடர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்பார். தூய மத்தேயு நற்செய்தியில் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில். அதாவது பசியாயிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உணவு கொடுப்பது நம்முடைய கடமை என்பதை தான் இயேசு கிறிஸ்து அங்கே வலியுறுத்தி கூறியிருக்கிறார். அதே போன்று இறுதி தீர்ப்பின் போது நேர்மையாளர்களை பார்த்து நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். ஆதலால் உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்பார் தூய மத்தேயு நற்செய்தியில் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, ஏழைக்கு உணவளிப்பது இறைவனுக்கே உணவளிப்பது என்றும் அத்தகைய இரக்க செயல் நம்மை இறை அரசில் சேர்க்க வல்லது என்ற உண்மையை உணர்ந்து வாழ வேண்டும். நமது அன்றாட வாழ்க்கையில் ஏழைகளுக்கு பசியால் வாடுவோருக்கு உணவிடும் நற்பண்பை கடைபிடித்து வாழ்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளா மாநிலத்தில் உள்ள மலப்புரத்தில் ஒருவர் நீண்ட கூட்டத்திற்கு பிறகு இரவு உணவிற்காக ஒரு சிறிய உணவகத்திற்கு சென்றார். அங்கே அவருக்கு வேண்டியதை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருக்கையில் குப்பை அள்ளும் இரு குழந்தைகள் உணவகத்திற்கு வெளியே கண்ணாடி வழியாக பசியோடு பார்த்து கொண்டு நின்றனர். இதை கண்ட அந்த மனிதர் அந்த குழந்தைகளை உள்ளே அழைத்து அவர்களுக்கு வேண்டிய உணவை வாங்கி தந்தார். இரு குழந்தைகளும் வயிறார உண்டனர். அவர்கள் பசியார உண்டதைக் கண்ட அந்த மனிதருக்கு பசி பறந்து போனது. கடைசியில் பில் வந்தது. அதில் எழுதிய வார்த்தைகளை கண்டதும் அவர் கண்களில் நீர் பெருகியது. பில்லில் எழுதிய வார்த்தைகள் இதோ: மனித நேயத்திற்கு விலை எழுதும் எந்திரம் இன்னும் வரவில்லை. தங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆம், பசியாயிருக்கும் மனிதர்களுக்கு நாம் உணவிடும்போது இறைவன் நமக்கு தக்க கைமாறு தருவார் என்பதை இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆகவே நாம் மேலே சொல்லப்பட்ட நிகழ்வில் வரும் மனிதரைப் போல இன்று நாம் விழா கொண்டாடும் தூய பீட்டர் தமியானை போல ஏழைகளுக்கு உணவிடும் நல்ல பண்பை கற்றுக்கொள்வோம். தூய பீட்டர் தமியான் தான் வாழ்ந்த காலத்தில் சமாதானத்தின் தூதுவராக, அமைதியின் கருவியாக விளங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எந்த அளவுக்கு என்றால், அவர் திருத்தந்தையின் திருத்தூதராக பணியாற்றிய போது நிறைய வழக்குகளை, பிரச்சனைகளை சமாதான பேச்சு வார்த்தையால் முடிவுக்கு கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு அவர் ஓர் அமைதியின் தூதுவராக விளங்கினார். நாம் வாழும் சமூகத்தில் குடும்ப சூழ்நிலையில் அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக செயல்படுகிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார் என்று தூய மத்தேயு நற்செய்தியில் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். நாம் வாழும் சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்தும் போது நாம் கடவுளின் பிள்ளைகள் ஆகின்றோம் என்பது உறுதி. நன்றாக இருந்த ஒரு நாட்டில் திடீரென்று இனக்கலவரம் வெடித்தது. மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு செத்து போனார்கள். இதனால் அந்த நாட்டு அரசனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் எத்தனையோ பேரிடம் ஆலோசனை கேட்டும் அவனால் பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதனால் அவன் குழம்பி போய் நின்றான். இந்த வேளையில் அரண்மனைக்கு ஒரு ஜென் துறவி வந்தார். அவர் அரசனிடம் சென்று, இப்பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆளுயர கண்ணாடி மட்டும் போதும் என்றான். ஓர் ஆளுயர கண்ணாடியால் எப்படி கலவரத்தை நிறுத்த முடியும் என்று அரசன் யோசித்தான். இருந்தாலும் துறவி கேட்டதற்கு மறுபேதும் சொல்லாமல் ஓர் ஆளுயர கண்ணாடி கொண்டு வந்து அவரிடத்தில் கொடுத்தான். துறவி அந்த கண்ணாடியை எடுத்துக்கொண்டு போய் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய சந்தை வெளியில் வைத்தார். அப்போது கண்ணாடியை பார்த்ததும் அதை உடைப்பதற்காக வேகமாக ஓடி வந்த இளைஞன் ஒருவன் அதில் தன்னுடைய முகத்தை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான். தன்னுடைய முகம் இவ்வளவு விகாரமாக இருக்கிறதே என உணர்ந்த அந்த இளைஞன் தன்னுடைய கையில் இருந்த வாளை கீழே போட்டான். அவனுக்கு பின்னால் வந்த இளைஞனுக்கும் அதே நிலைதான் ஏற்பட்டது. அவன் தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்ததும் வெட்கி தலை குனிந்து கையிலிருந்த ஆயுதத்தை கீழே போட்டான். இப்படியாக கண்ணாடியை பார்த்த எல்லாருமே தங்களுடைய கையில் இருந்த ஆயுதத்தை கீழே போட்டு அமைதி வழியில் செல்ல தொடங்கினர். இவ்வாறு அந்த நாட்டில் அமைதி உண்டானது. இப்படிப்பட்ட ஓர் அமைதியான சூழலுக்கு காரணமான அந்த ஜென் துறவிக்கு அரசன் தக்க சன்மானம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தான். இறையேசுவில் பிரியமானவர்களே, நாமும் அமைதியின் கருவியாக வாழும்போது இறைவனால் ஆசிர்வதிக்கப்படுவோம் என்பது உண்மை. எனவே தூய பீட்டர் தமியானின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாமும் அவரைப் போல ஏழைகளுக்கு இறங்குவோம், அமைதியின் கருவியாவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.